எல்லாருக்கும் வணக்கங்க. Welcome to digital Bharathi. T N P S C group two two A உடைய ப்ரிலிமினரி எக்ஸாம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் நடந்தது. அதற்கு அடெண்டம் அப்படின்றத விட்டுருக்காங்க பதினெட்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில். ஏற்கனவே அறுநூத்தி நாற்பத்தி அஞ்சு போஸ்ட்டுங்க. அதில் குரூப் டூ ஏ மட்டும் ஐநூற்றி தொண்ணூற்றி அஞ்சு போஸ்ட் வந்து ஆல்ரெடி நோட்டிஃபிகேஷன் அப்படின்றது வந்திருந்தது. இப்போ புதுசாக ஐநூற்றி தொண்ணூற்றி மூணு போஸ்ட் ஆட் பண்ணியிருக்காங்க. ஏற்கனவே இருந்த சில போஸ்ட்டை வந்து என்ஹான்ஸ் பண்ணியிருக்காங்க, இல்லை குறைச்சிருக்காங்க. சில போஸ்ட்டை புதுசாக ஆட் பண்ணியிருக்காங்க. ஸோ ஆக மொத்தம் நமக்கு இப்போ குரூப் டூ ஏல மட்டும் ஆயிரத்தி நூற்றி எண்பத்தி எட்டு போஸ்ட் அப்படின்றது இருக்குங்க. குரூப் டூக்கு எண்பத்தி ரெண்டு போஸ்ட் அப்படின்றது இருக்கு. ஓகே, ஸோ இந்த போஸ்டிங்க்கு யாரெல்லாம் எலிஜிபிள் ஆவா, CUT OFF எவ்வளோ ஆகும், CUT OFF அதிகமாகுமா குறையுமா அப்படின்றத பற்றியான ஒரு வீடியோ தான் இது. அப்புறம் டெஸ்ட் பேட்ச் உடைய டீட்டெயில் நம்ம பார்க்க போறாங்க. ஓகே, ஸோ இப்போ பழைய நோட்டிஃபிகேஷன் வந்து என்ன சொல்லியிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பழைய நோட்டிஃபிகேஷன் இதாங்க. ஸோ அதில் வந்து ஆல்மோஸ்ட் நல்ல டிபார்ட்மெண்ட் எல்லாத்துலேயுமே வந்து முனிசிபல் கமிஷனர் தவிர டூவில் எல்லாமே கால் ஃபார் அப்படின்றது பண்ணியிருந்தாங்க. டூலையும் வந்து டூ ஏலையும் நிறைய கால் ஃபார் அப்படின்றது பண்ணியிருந்தாங்க. ஸோ ஐம்பது வேகன்சி அப்படின்றது போட்டிருந்தாங்க. இப்போ எண்பத்தி ரெண்டு வேகன்சியாக இது மாறி இருக்கு. A S O twenty two vacancy add பண்ணியிருக்காங்க. ஏஎஸ்ஓ செக்ரட்டரி, அதாவது நம்மளுடைய சட்டசபையில இது ரெண்டு போஸ்ட் அப்படின்றத ஆட் பண்ணியிருக்காங்க. அசிஸ்டன்ட் இன்ஸ்பெக்டர் லேபர் அப்படின்றது ஏற்கனவே ஆறு இருந்தது பத்தா மாத்திருக்காங்க. ஜூனியர் எம்ப்ளாய்மெண்ட் ஆஃபீஸர் ஜேஇஓ ஒன்னா இருந்தது நாலா மாத்திருக்காங்க. ஸோ இது மாதிரி எல்லாத்தையுமே மாத்திருக்காங்க. Special branch assistant Greater Chennai Corporation மூணு இருந்தது அஞ்சு ஆக்கிட்டாங்க. அதே மாதிரி ஸ்பெஷல் பிரான்ச் அசிஸ்டன்ட் வந்து அஞ்சுல இருந்து இப்போ ஆறாக மாத்திருக்காங்க. அதே மாதிரி டூ ஏல அறுபத்தஞ்சு இருந்த சீனியர் இன்ஸ்பெக்டர் இப்போ அறுபத்தி ஒன்னா குறைச்சிருக்காங்க. Assistant inspector local fund auditor வந்து ஏற்கனவே ஒன்னே ஒன்று தான் கொடுத்துருந்தாங்க. இப்போ அது இருபத்தி ரெண்டு போஸ்ட் வந்து ஆட் பண்ணிருக்காங்க. ஸோ இதெல்லாம் டாப் மோஸ்ட் போஸ்டா இருக்கும். அது மாதிரி ஆடிட் இன்ஸ்பெக்டர் பதினொன்று இருந்தது இப்போ பதினொன்று தான் இருக்குது. சூப்பர்வைசர் அக்ரி மார்க்கெட்டிங் ஒன்னே ஒன்று தான் கொடுத்துருந்தாங்க, இப்போ ரெண்டா இருக்குங்க. அதே மாதிரி assistant grade three Tamil Nadu Industrial Investment Corporation அது வந்து நாலு இருந்தது இப்போ ஆறாக மாறி இருக்கு. ஸோ ஆக மொத்தம் டோட்டலாக வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கூல் எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட்ல முன்னாடி நூற்றி ஒன்பது இருந்தது இப்போ இரநூத்தி பன்னெண்டா மாறி இருக்குங்க. இப்போ நூற்றி ஒன்பது போஸ்ட்டை குறைச்சிருக்காங்க, நூற்றி அறுபத்தி ரெண்டு போஸ்ட்டை ஆட் பண்ணியிருக்காங்க, புதுசாக ஐநூற்றி நாற்பதை கொண்டு வந்திருக்காங்க. ஆக மொத்தம் பழைய வேகன்சி வந்து ஐநூற்றி தொண்ணூற்றி மூணு இருந்ததுங்க. இப்போ புதுசாக ஐநூற்றி தொண்ணூற்றி மூணு ஆட் பண்ணியிருக்காங்க. ஆக மொத்தம் ஆயிரத்தி நூற்றி எண்பத்தி எட்டு வேகன்சி இருக்கு. குரூப் டூல எண்பத்தி ரெண்டு வேகன்சி இருக்கு. ஓகே, ஸோ நம்ம முன்னாடி CUT OFF ஆல்மோஸ்ட் ஒரு one forty five and above one forty seven வரைக்கும் வரலாம், பிளஸ் ஆர் மைனஸ் டூ அப்படின்றத நம்ம சொல்லியிருந்தோம். இப்போ என்னவாக மாறும் CUT OFF அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ இப்போ ஆயிரத்தி நூற்றி எண்பத்தி எட்டு. ஸோ இதில் வந்து குறிப்பாக இப்போ வந்து அடெண்டம்ல வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஓகே, இப்போ அடெண்டம் இப்போ இன்னைக்கு டேட்ல வந்ததுங்க பதினெட்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல வந்தது. அதுல எந்த போஸ்ட் நிறைய இருக்குன்னா, live stock inspector grade two அப்படின்றது அனிமல் ஹஸ்பண்டரி டிபார்ட்மெண்ட்ல வெட்டினரி சர்வீசஸ்ல நானூத்தி முப்பத்தி ஒன்பது போஸ்ட் ஆட் பண்ணிருக்காங்க. இது ரொம்ப பெரிய வேகன்சி, நானூத்தி முப்பத்தி ஒன்பது அப்படின்றது. இது இந்த நோட்டிபிகேஷன்ல இதுதான் பெரிய போஸ்டா இருக்க போகுதுங்க. ஸோ இதுக்கு யாரெல்லாம் எலிஜிபிள் அப்படின்றது ரொம்ப முக்கியமானது. பாருங்க, இப்போ livestock inspector a degree from any university recognised by University Grants Commission, U G C recognise பண்ண எந்த டிகிரி இருந்தாலும் எலிஜிபிள். நம்ம எல்லாருமே இந்த ஆப்ஷன் ஒன் அந்த அதை நம்ம ஃபுல்ஃபில் பண்ணிடுவோம். ஆனால் ஆப்ஷன் டூல வந்து என்ன சொல்லியிருக்காங்க, pass in the higher secondary course with biology or botany or zoology as one of the subject அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இப்போ நீங்க குரூப் டூ டூ ஏ உடைய ப்ரிலிமினரி எழுதி மெயின்ஸ் போகணும் அப்படின்னா, இந்த போஸ்ட் எடுக்கணும் அப்படின்னா, இந்த நானூத்தி நானூறுக்கு மேல இருக்கக்கூடிய போஸ்ட் எடுக்கணும் அப்படின்னா, நான் டுவெல்த்ல பயாலஜி படிச்சிருந்தா தான் என்னால மெயின்ஸ் எழுத முடியுமானா அப்படி கிடையாதுங்க. எதனால அப்படின்னா, நம்ம அப்ளிகேஷன் ஃபார்ம் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அப்ளிகேஷன் ஃபார்மை ரீவிசிட் பண்றப்ப நம்ம நம்மளுடைய டீட்டெயில் எதுவுமே நம்ம கொடுக்கல. நான் லெவன்த் டுவெல்த்ல என்ன படிச்சேன் அப்படின்ற டீட்டெயில் கொடுக்கவே இல்லை. இப்போ என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, இவங்க மோஸ்ட்லி கொஸ்டின் வந்து நம்பர் ஆஃப் கொஸ்டின் எவ்வளோ ஆன்சர் பண்ணிருக்காங்களோ, இப்போ வேகன்சி ஆயிரத்தி இரநூறு இருக்கு அப்படின்னா டென் பத்து மடங்கு அதிகமாக எடுப்பாங்க. ஸோ அப்படின்னு இருக்கப்ப கிட்டத்தட்ட பன்னெண்டாயிரம் ப்ளஸ் சேம் மார்க்ல இருந்ததுன்னா கூட எடுப்பாங்க. இப்போ ஒரு பதிமூணாயிரம் பதினாலாயிரம் பேர் வரைக்கும் கூட எடுக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. இந்த பதினாலாயிரம் பேர் வந்து இந்த பயாலஜி பேஸ் பண்ணி எடுக்க மாட்டாங்க, டோட்டலா மார்க் பேஸ் பண்ணி தான் எடுப்பாங்க. ஸோ நம்ம ஏற்கனவே நமக்கு வந்து எடுக்கிறதா இவங்க சொன்னது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆறாயிரம் போஸ்ட். இப்போ ஆறாயிரத்துலேருந்து ஒரு ஏழாயிரம் வந்து அதிகமாக எடுப்பாங்க. So one forty five and above one forty seven அப்படின்னு சொன்னது ஒரு நாலு அஞ்சு மார்க் வந்து CUT OFF கம்மியாகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா அறுநூறு சீட்டு கூடுதலாக எடுக்க போறாங்க அப்படின்னு இருக்கப்ப கிட்டத்தட்ட ஆறாயிரம். ஸோ ஒரு ஒரு ஆயிரம் ரேங்க்கு ஒரு மார்க்ல இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குங்க. அப்படின்னு இருக்கப்ப அது போக போக கம்மியாகும், அதிகமாகும். அதாவது இப்போ நூற்றி நாற்பத்தி அஞ்சுல ஒரு அறுநூறு பேர் இருப்பாங்க, நூற்றி நாற்பத்தி நாலுல ஒரு எழுநூறு பேர் இருப்பாங்க, நூற்றி நாற்பத்தி மூணுல ஒரு எட்நூறு தொள்ளாயிரம் பேர் இருப்பாங்க. அது மாதிரி கொஞ்சம் கொஞ்சமா அதிகமாயிட்டே போகும். ஸோ எந்த கட் ஆஃப்ல நிக்குதோ அதுல வந்து ஒரு ஆயிரத்தி ஐநூறு பேர் கூட ஒரே மார்க்ல இருப்பாங்க. அவங்க எல்லாருமே உள்ள எடுப்பாங்க. ஸோ அப்ப என்ன ஆயிடும், நமக்கு குரூப் டூ உடைய மெயின்ஸ் எல்லாருமே எழுதுவாங்க. அதுல யார் மெரிட்ல டாப்ல வராங்களோ அவங்களுக்கு தான் சர்வீஸ் இருக்கும். நீங்க சயின்ஸ் பேக்ரவுண்ட் இல்லாம இருந்தது அப்படின்னா நீங்க ஐநூத்தி தொண்ணூத்தி இப்ப இவங்க சொல்லிருக்கக்கூடிய அந்த நானூத்தி முப்பத்தி ஒன்பது போஸ்ட் தவிர மற்ற எல்லாத்துக்கும் நீங்க எலிஜிபிள். உங்களுக்கு மார்க் இருந்தாலுமே கூட நீங்க லெவன்த் டுவெல்த் வந்து நீங்க பயாலஜி படிக்காதனால இந்த போஸ்ட் எடுக்கிறதுக்கு இன்எலிஜிபிள் ஆயிடுவீங்க. பின்னாடி இருக்கிறவங்க ஏதாவது பயாலஜி படிச்சிருந்தாங்கன்னா அவங்களுக்கு சாய்ஸஸ் இருக்கும். அப்ப CUT OFF மார்க் வந்து இப்ப தீர்மானிக்கப்படாது. அதாவது CUT OFF மார்க் இப்ப பயாலஜி ஸ்டூடெண்ட்டுக்கு அட்வான்டேஜா இருக்காது. அது எப்ப இருக்கும் அப்படின்னா ஃபைனலா நமக்கு மெயின்ஸ் ரிசல்ட் வரப்ப கவுன்சிலிங் போறப்ப அட்வான்டேஜா இருக்குங்க. ஸோ இப்ப எல்லாமே யூனிஃபார்மா எல்லாருமே ஒன்னா தான் எடுக்க போறாங்க. ஸோ நீங்க கவனிச்சு பாத்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி நடந்த குரூப் ஃபோர்ல ஃபாரஸ்ட் கார்டுக்கு சயின்ஸ் படிச்சிருந்தா தான் எடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அப்ப என்ன ஆயிடுச்சு, ஃபர்ஸ்ட் அவங்க ரேங்க் போட்டப்ப பிசிக்ஸ் கெமிஸ்ட்ரி அப்படின்றத அவங்க கொடுத்திருந்தாங்க, பயாலஜி அப்படின்றத கொடுத்திருந்தாங்க. ஸோ அவங்க ஓவரால் ரேங்க் போட்டு கவுன்சிலிங் வந்து நிறைய ஃபேஸ்ல அஞ்சாவது ஃபேஸ் ஆறாவது ஃபேஸ் அப்படின்ட்டு நடத்திக்கிட்டே இருந்தாங்க. ஸோ அந்த பர்டிகுலர் ஸ்டூடெண்ட் இல்லாதனால அவங்களால அந்த கவுன்சிலிங்ல சீட் ஃபில் பண்ண முடியல. ஸோ அடுத்தடுத்த கவுன்சிலிங் அப்படின்றத அவங்க கொண்டு வந்துட்டே இருக்கிறாங்க. அதே மாதிரி தான் இப்பயும் நடக்குங்க. என்னன்னா இப்போ இவங்க அதிகமான பேரை எடுத்துட்டாங்கன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. மோஸ்ட்லி எனக்கு தெரிஞ்சு இந்த பயாலஜி படிச்சவங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதிகமான பேர் வந்து என்ன பண்ணியிருப்பாங்க, பிசிக்ஸ் கெமிஸ்ட்ரி கம்ப்யூட்டர் சயின்ஸ் அப்படின்றத நிறைய படிச்சிருப்பாங்க. ஆனால் காமர்ஸ் அப்படின்றத எடுத்திருப்பாங்க. ஸோ எல்லாம் ஹிஸ்ட்ரி ஜியாகிரபியை கூட ஒரு சிலர் எடுத்திருப்பாங்க. ஸோ இந்த குரூப் இந்த A one A two A three அப்படின்னு இருக்கும் இல்லைங்களா, அந்த பயாலஜி பேஸ் இல்லாத குரூப் எடுக்கிறவங்க நிறைய பேர் இருப்பாங்க. இப்போ ஒரு டுவெண்ட்டி தேர்ட்டி பர்சன்டேஜ் பேர் தான் இந்த பயாலஜி எடுத்திருப்பாங்க. அவங்களுக்கு ஒரு நல்ல சான்ஸ் இப்போ இருக்காது. அவங்க மெயின்ஸ் பாஸ் பண்ணி உள்ள போறப்ப நிறைய CUT OFF வேரியேஷன் அப்படின்றது வருங்க. ஓகே, ஸோ இப்போதைக்கு நமக்கு இருக்கக்கூடிய ஆயிரத்தி நூற்றி எண்பத்தி எட்டு போஸ்ட்ல கிட்டத்தட்ட எட்நூறு போஸ்ட்டுக்கு நீங்க எலிஜிபிள் ஆவீங்க. ஸோ அதுக்கு நல்லா உட்காந்து அழுத்தி படிச்சீங்க அப்படின்னா போதும், இந்த டாப் எயிட் ஹண்ட்ரட்ல வந்துட்டீங்கன்னா உங்களால ஈஸியா இந்த போஸ்டிங்குள்ள போயிட முடியுங்க. ஸோ இதுதான் நம்ம இப்போ கொடுக்குற அப்டேட்டுங்க. ஓகே, நம்ம டெஸ்ட் பேட்ச் பற்றியான டீட்டெயில் அப்படின்றது நம்ம ஏற்கனவே நம்ம போட்டிருந்தோம். ஸோ டெஸ்ட் பேட்ச் ரொம்ப டீட்டெயிலாக உங்களுக்கு வந்து சூப்பராக முப்பத்தஞ்சு டெஸ்ட்டாக கவர் பண்ணியிருப்போம். ஷெடியூல் போட்டு ஸ்கூல் புக்கில் எங்கே படிக்கணும், அதே மாதிரி ஸ்டாண்டர்ட் புக்கில் எங்கே படிக்கணும் அப்படின்றத டீட்டெயிலாக எல்லாத்தையுமே சொல்லியிருப்பாங்க. ஸோ ஸ்டேட் டாப்பர் அப்படின்றவங்களாம் நம்மகிட்ட வாங்கி வந்திருக்காங்க. இதுக்கு முன்னாடி இந்த பேட்சில் படித்தவங்க. உங்களுக்கு வந்து சிபிடி மோட்ல இந்த எக்ஸாம் அப்படின்றது நடக்கும். ஸோ நிறைய பேட்சஸ் ரன் ஆகிட்டு இருக்கு. இதில் குரூப் டூ ஏ உடைய பேட்ச் அப்படின்றது உங்களுக்கு வந்து இப்போ நம்ம கொடுத்துருப்போம். நீங்கள் போனீங்க அப்படின்னா அதில் எல்லா விதமான டீட்டெயில் இன்ஃபர்மேஷன்ஸ் அப்படின்றது இருக்கும். நீங்கள் படிக்கிறதுக்கு தேவையான புக்கில் இருந்து, அட்டன் பண்ணுறதுக்கான கிளாஸஸ்ல இருந்து, அப்புறம் டெஸ்ட்டு, டெஸ்ட்டுக்கான எக்ஸ்ப்ளனேஷன் எல்லாமே இருக்கும். ஸோ கரண்ட் அஃபேர்ஸ் மெட்டீரியல் இருந்து எல்லா மெட்டீரியலும் இதில் நம்ம போட்டு வச்சிருப்போம். இப்போ ரீசனிங் வந்து கிளாஸ் எடுப்போம். ஒரு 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 அஞ்சு டெஸ்ட் வச்சிருக்கிறோம் அப்படின்னா அஞ்சு டெஸ்ட்டுக்கும் நம்ம முன்னாடி அந்த ரீசனிங் ஒரு டாப்பிக்கை டூ ஹவர்ஸ் கிளாஸ் அப்படின்றது எடுத்திருப்போம். ரொம்ப டீட்டெயிலாக அந்த கிளாஸ் அப்படின்றது இருக்குங்க. ஸோ அந்த கிளாஸ் நம்ம அட்டன் பண்ணிட்டு அதுக்கப்புறம் அந்த டெஸ்ட் நம்ம எழுதணும் அப்படின்னா நல்லா இருக்கும். அந்த கிளாஸ் அட்டன் பண்ணிட்டு உடனே எழுதாம நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ரீசனிங்காக மாடல் டெஸ்ட் அப்படின்றது வச்சிருப்போம். ரீசனிங் மெட்டீரியல் மெட்டீரியல் எல்லாமே போட்டிருப்போம். நமக்கு என்னென்ன மார்க்கெட்ல என்னென்ன மெட்டீரியல் இருக்கோ எல்லாத்தையுமே மெட்டீரியல் எல்லாமே போட்டிருப்போம். So reasoning previous year solve அப்படின்றது நம்ம போட்டிருப்போம். ஸோ ஒரு ஒரு டாபிக்குக்கும் ஏற்கனவே நம்ம சால்வ் பண்ண இப்போ ஒரு ஒரு இப்போ கிளாசிஃபிகேஷன் அப்படின்னா அதுக்கு ஒரு முப்பது முப்பத்தஞ்சு மாடலில் போட்டிருப்போம். ஸோ நீங்கள் கிளாஸ் அட்டன் பண்ணிட்டு இந்த டெஸ்ட் நம்ம ஏற்கனவே இந்த கொஸ்டின் பேப்பரில் சால்வ் பண்ண பேப்பர் இருக்கும், அதை நீங்கள் அட்டன் பண்ணிட்டு அப்புறம் நீங்கள் டெஸ்ட் எழுதிட்டு அதுக்கான எக்ஸ்பிளனேஷன் கேட்டு கேட்டிங்க அப்படின்னா ரீசனிங்கை உங்களால் ஈஸியாக அந்த டைம்குள்ளே போட முடியும். ரீசனிங் எல்லாராலையுமே சால்வ் பண்ண முடியும். அது அவங்க ஒரு மணி நேரத்தில் சால்வ் பண்ணுறாங்களா இல்லை ரெண்டு மணி நேரத்தில் சால்வ் பண்ணுறாங்களா அப்படின்றது அவங்களுடைய திறமை. ஸோ அதுதான் உங்களுக்கு வேலையும் வாங்கி தருங்க. ஸோ அது ரொம்ப முக்கியம். ஸோ இது டெஸ்ட்டும் நம்ம வந்து டீட்டெயிலாக அந்த டெஸ்ட் அப்படின்றது நம்ம எடுத்து போட்டிருப்போங்க. So group two test series அப்படின்னு இருக்கு இல்லைங்களா? ஸோ இதில் வந்து எல்லா டெஸ்ட்டும் இருக்கும். இப்போ ரீசனிங் வந்து இதுக்கு முன்னாடி ஆறு டெஸ்ட் நடந்திருக்கு அப்படின்னா மூணு பார்ட்டாக பிரிச்சிருப்போம். இரநூறு கேள்வியை ஃபர்ஸ்ட் ஃபிஃப்டி கொஸ்டின்ஸ் வந்து ரீசனிங் இருக்கும். அடுத்து one fifty question G S, G S ரெண்டு பார்ட்டாக பிரிச்சு செவன்டி ஃபைவ் செவன்டி ஃபைவ் அப்படின்னு போட்டிருப்போம். ஸோ த்ரீ ஹவர்ஸ் கண்டினியூஸாக எழுதுற மாதிரி இல்லாமல் one hour one hour one ஹவரா அப்படின்ட்டு இனிஷியலாக பண்ணியிருப்போம். இப்போ போக போக இது த்ரீ ஹவர்ஸ் அப்படின்றது ஆயிடுங்க. ஸோ இப்போதைக்கு நமக்கு ஈஸியாக அட்டன் பண்ணுற மாதிரி மூணு மணி நேரம் கண்டினியூஸாக உட்காந்து எழுத எழுதுறது எழுதிக்கலாம். ஆனால் இது மாதிரி ஸ்பிளிட் பண்ணி படிக்கிறப்ப நமக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஸோ ஜிஎஸ் உடைய டெஸ்ட்டை வந்து பாருங்க, இது மாதிரி நம்ம டீட்டெயிலாக எடுத்து ஒன்று ஒன்றா பிரித்து பிரித்து ஈஸியாக நமக்கு புரியுற மாதிரி எடுத்து நம்ம போட்டிருப்போம். அது வந்து உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஸோ கொஸ்டின்ஸ் வந்து ரொம்ப எலாபரேட்டாக ரொம்ப டீட்டெயிலாக இருக்கும். இவங்க வந்து ஃபுல் மார்க் அப்படின்றதெல்லாம் எல்லாருமே எடுக்க மாட்டாங்க. மார்க் வந்து கம்மியாக தான் எடுப்பாங்க. ஸோ ஏன்னா கொஸ்டின் வந்து ரொம்ப ஸ்டாண்டர்டாக இருக்கும், அது மாதிரி தான் இருக்குங்க. கொஸ்டின் வந்து டஃப்பாக செட் பண்ணியிருப்போம். ஒரே ஒரு கொஸ்டின்ல ஆறு ஃபேக்ட் ஏழு ஃபேக்ட் அப்படின்றத வச்சு நம்ம செட் பண்ணியிருப்போம். ஒரு ஃபேக்ட் வச்சு இப்போ கொஸ்டின்ஸ் டிஎன்பிஎஸ்சியில் ஒரு நூறுக்கு இருபத்தஞ்சு சதவீதமான கேள்விகள் ரொம்ப கஷ்டமான கேள்விகளாக இருக்கும். ஆனால் நம்ம வைக்கிறதுல தொண்ணூறு சதவீதமான கேள்விகள் கஷ்டமான கேள்விகளாக தான் இருக்கும். நம்ம கஷ்டமான தேர் கேள்வியை ப்ரிப்பேர் பண்ணிட்டோம் அப்படின்னா அங்கே போய் நம்மளால ஈஸியாக இந்த ப்ராக்டிஸ் இருந்துச்சு அப்படின்னா நம்மளால ஈஸியாக பண்ணிட முடியுங்க. ஸோ அதனால நம்ம வந்து அது மாதிரி நம்ம எடுத்து நம்ம பண்ணியிருப்போங்க. ஓகே.
ஸோ கொஸ்டின்ஸ்லாம் பார்த்தீங்க அப்படின்னா, கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம் தொடர்பான கூற்றுகளை கவனிக்க அப்படின்னு இருக்கும். Scheme launched on September fifteen twenty twenty three. இது ஒரு ஃபேக்ட். டேரக்டாக இது ஒரு கொஸ்டினாக மட்டும் தனியாக கேட்கலாம். எப்பொழுது இது இந்த திட்டம் செயல்படுத்தப்பட்டது? அப்புறம் இந்த ஸ்கீம் அஃபிஷியலி லான்ச்டு எங்கே லான்ச் பண்ண செய்யப்பட்டது? All the women age eighteen and above are eligible, but only women per household, ஒரு வீட்டில் ஒரு உமன் தான் வாங்கணும் அப்படின்ற கிரைட்டீரியா எங்கேயாவது இருக்கா? பதினெட்டு வயசா இல்லை இருபத்தொரு வயசா? ஸோ ஒரே ஒரு லைன்ல நம்ம ரெண்டு ஃபேக்டர் கொடுத்துருப்போம். சரிங்களா? ஸோ எவ்வளோ பர்சன்டேஜ் பேர் வந்து சிங்கிள் உமனாக இருக்கிறாங்க? ஸோ சிங்கிள் உமனா என்ன அப்படின்றது நமக்கு தெரியும். ஸோ எவ்வளோ சீனியர் சிட்டிசன்ஸ் இதில் வாங்கிட்டு இருக்காங்க? ஸோ இது மாதிரி எல்லா தகவல்களும் சேர்ந்து நமக்கு இருக்குங்க. ஸோ ஒரு எக்ஸாமை நம்ம இந்த கண்ணோட்டத்தில் ஃபுல்லாக டீட்டெயிலாக உட்காந்து நம்ம படித்தோம் அப்படின்னா நம்மளால ஈஸியாக இந்த இதில் நல்ல ஸ்கோர் அப்படின்றது பண்ண முடியுங்க. அது இல்லாமல் நம்ம என்ன பண்ணியிருப்போம் அப்படின்னா டீட்டெயிலாக ஒரு ஒரு சாப்டரையும் டீகோட் பண்ணி அதை நம்ம தனியாக பிரித்து எடுத்து எடுத்து எழுதியிருப்போம். மேலோட்டமாக சிலபஸ் மட்டும் பார்க்காம சிலபஸ்க்குள்ளே இருக்கக்கூடிய டீட்டெயில் எக்ஸ்பிளனேஷன் அப்படின்றதையும் கொடுத்துருப்போம். வேர் டு ஸ்டடி அப்படின்றத கொடுத்துருப்போம். சரிங்களா? ரெஃபரன்ஸ் புக் வந்து எல்லா ரெஃபரன்ஸ் புக்கையும் நம்ம எடுத்து நம்ம இங்கே போட்டிருப்போம். அதில் எல்லா மார்க்கெட் கைடும் இருக்கும். ஸோ அது வந்து உங்களுக்கு பயங்கர யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி டிஜிட்டல் பாரதியோடைய மெட்டீரியல் அப்படின்றது நம்ம எடுத்து போட்டிருப்போம். ஸோ பாலிட்டி அப்படின்னு இருக்கு அப்படின்னா பாலிட்டிக்கு தமிழ் மீடியத்தில் என்ன இருக்குது, இங்கிலீஷ் மீடியத்தில் என்ன இருக்குது அப்படின்ற எல்லா மெட்டீரியலும் நம்ம எடுத்து போட்டிருப்போங்க. ஸோ தமிழ் மீடியம்ல இப்போ இருக்குது அப்படின்னா ஓகே. ஸோ இப்போ உங்களுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். ஸோ மத்திய அரசை பற்றி ரொம்ப டீட்டெயிலான நோட்ஸ் இருக்கும். இந்த நோட்ஸை நீங்கள் படிச்சுட்டு இந்த தேர்வு எழுதலாம். ஸோ இது மாதிரி பாலிட்டிக்கு, ஹிஸ்ட்ரிக்கு, ஜாகிரபிக்கு, தமிழ்நாடு அட்மினிஸ்ட்ரேஷனுக்கு, சயின்ஸ்க்கு எல்லாத்துக்கும் நம்ம மெட்டீரியல் அப்படின்றது போட்டுருவோம். இந்த மெட்டீரியல் மட்டும் போதுமா அப்படின்னா மெட்டீரியல் மட்டும் கண்டிப்பாக எந்த எக்ஸாமுக்கும் எந்த இன்ஸ்டியூட்டோட மெட்டீரியலும் போதாது. நம்ம கூடுதலாக எந்த அளவுக்கு அதுக்கு முயற்சி செஞ்சு படிக்கிறோம் அப்படின்றது தாங்க ரொம்ப முக்கியம். ஸோ அதை நம்ம பண்ணுறோமா பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம ஃபைனல் லிஸ்ட்டில் நம்மளுடைய பேர் அப்படின்றது இருக்குங்க. ஸோ ரெஃபரன்ஸ் புக்கு, சோர்சஸ் எல்லாத்தையுமே நம்ம எடுத்து போட்டிருப்போம். ரீசனிங்கோடைய previous year question, G S explanation, G S explanation ஒரு ஒரு கிளாஸ்க்கும் ரொம்ப டீட்டெயிலாக test one polity one polity two அப்படின்றது டீட்டெயிலாக டூ ஹவர்ஸ் டூ ஹவர்ஸாக டீட்டெயில் எக்ஸ்பிளனேஷன் அப்படின்றது இருக்கும். கொஸ்டின் டஃபாக இருக்கிறதுனால இது எக்ஸ்பிளனேஷன் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா பயங்கர யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ பார்த்தா மட்டும்தான் நமக்கு அந்த சைக்கிள் அப்படின்றது ஃபுல்ஃபில் ஆகும். அப்போ தான் நமக்கு தெரியும், ஓகே இதெல்லாம் நம்ம இங்கெல்லாம் தப்பு பண்ணியிருக்கிறோம், இதை நம்ம சரி பண்ணிக்கணும் அப்படின்ற விவரம் நமக்கு தெரியும். ஸோ அதை நம்ம பார்க்க மாட்டோம் அப்படின்னா மாட்டிப்போம். இங்கே சிலபஸ் டீகோட் அப்படின்றது ரொம்ப டீட்டெயிலாக டீகோட் எடுத்து நம்ம பண்ணியிருப்போம். இப்போ உங்களுக்கு பார்த்தாவே தெரியும். இப்போ வந்து ஹிஸ்ட்ரியோடைய சிலபஸை டீகோட் பண்ணியிருப்போம். ஃபர்ஸ்ட் சிலபஸ் என்ன அப்படின்றத நம்ம சொல்லியிருப்போம். சிலபஸை அட்வென்ட் ஆஃப் யூரோப் அப்படின்னா யார் யாரெல்லாம் இருக்காங்க, எப்பப்போ வந்தாங்க, அவங்க என்னென்ன பண்ணாங்க அப்படின்றது விவரம் இருக்கும். வார் என்னென்ன இருக்கு, பாளையக்காரர்கள்லாம் யார் என்ன பண்ணாங்க, ஸோ ரீஃபார்ம் மூவ்மெண்ட்னா என்னென்ன இருந்தது அப்படின்றத டீட்டெயிலாக எல்லாத்தையும் ஒரு ஒரு வேர்டாக எடுத்து நம்ம போட்டிருப்போம். சரிங்களா? ஸோ அது ஸ்கூல் புக்கில் எங்கே நம்ம படிக்கணும் அப்படின்றது நம்ம எடுத்து போட்டிருப்போம். ரெஃபரன்ஸ் புக்கில் எங்கே படிக்கணும் அப்படின்றது எடுத்து போட்டிருப்போம். ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினை நம்ம எடுத்து போட்டிருப்போம். ப்ரீவியஸ் இயர்ல லாஸ்ட் ஹிஸ்ட்ரியில் நடந்த எல்லா கொஸ்டினையும் அந்த குரூப் டூ ஏ உடைய மெயினோட கொஸ்டின் எடுத்து நம்ம போட்டிருப்போம். அந்த கொஸ்டின் வந்து எங்கிருந்து இதை எடுத்திருக்காங்க. இப்போ டெஸ்ட் டூ உடைய சிலபஸை நம்ம பிரிச்சு அட்வென்ட் ஆஃப் யூரோப் அப்படின்னா யாரெல்லாம் படிக்கணும், என்னென்ன படிக்கணும் அப்படின்றத டீட்டெயிலாக நம்ம எடுத்திருப்போம் இல்லைங்களா? அதே மாதிரி Decoded topic wise focused area last இயர்ல நம்ம என்ன அட்வென்ட் ஆஃப் யூரோப்ல என்னென்ன கொஸ்டின் அவங்க கேட்டிருக்காங்க, லாஸ்ட் இயர் ஃபோக்கஸ்டாக என்னென்ன இருக்கு, எந்தெந்த டாபிக் நம்ம ரொம்ப முக்கியமாக படிக்கணும் அப்படின்றது டீட்டெயிலாக எல்லாத்துக்குமே எடுத்து போட்டிருப்போம். ஸோ இதெல்லாம் வந்து பயங்கர யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் அந்த எக்ஸாமை நோக்கி பயணிக்கணும் அப்படின்னா. இந்த எக்ஸாம் வந்து ரொம்ப கஷ்டமா அப்படின்னா ரொம்ப கஷ்டமான எக்ஸாம்லாம் கிடையாது. ஆனால் சிலபஸ்ல ஃபிஃப்டி பர்சன்ட் புதுசாக இருக்கும். அதை நம்ம ஓரளவு எப்படி அணுகணும் அப்படின்னு தெரிஞ்சுட்டா போதும். நம்ம எல்லாருமே நல்லா படிக்கிறவங்க தான். ஸோ அது எப்படி எதை படிக்கணும் அப்படின்றது தெரிஞ்சிருச்சு அப்படின்னா போதும், நம்மளால ஈஸியாக சர்வீஸ் வாங்க முடியும். ஓகே, ஸோ இந்த டெஸ்ட் பேட்ச் பற்றியான டீட்டெயில் டிஸ்கிரிப்ஷனில் நான் கொடுக்குறேன், நீங்கள் பாருங்க. அதில் உங்களுக்கு டீட்டெயிலாக தெரியும் இந்த பேட்ச் எப்படி போகும், என்ன ஏது அப்படின்ட்டு. ஸோ இல்லை அப்படின்னா நீங்கள் இந்த நம்பர் கால் பண்ணுங்க, nine double four three one two double eight double four. நாங்கள் எக்ஸ்பிளைன் பண்ணுறோம். இந்த பேட்ச் பயங்கர யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த பேட்ச்ல நீங்கள் சேர்ந்து முப்பத்தஞ்சு எக்ஸாமும் எழுதிட்டாவே உறுதியாக வேலை கிடைக்குங்க. ஓகே, ஸோ இப்போ போஸ்டிங்கும் அதிகமாயிருச்சு, நமக்கு வந்து வேலை கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் நிறைய ஆயிருச்சு. CUT OFF வந்து ஆல்மோஸ்ட் ஒரு ஒன் ஃபார்ட்டி இருந்தாவே போதும், ரொம்ப ஈஸியாக நம்மளால இந்த எக்ஸாம், அதை நான் பிசிக்கு சொல்கிறேன், ஒன் ஃபார்ட்டி இருந்தாவே தைரியமாக படிக்க ஆரம்பிங்க. பிஎஸ்டிஎம்மாக இருந்தால் ஒரு ஃபோர் டு ஃபைவ் மார்க்ஸ் கம்மி ஆகுங்க. ஸோ எம்பிசிக்கும் அதே தான் இருக்கும். எஸ்சிக்கு பார்த்தீங்கன்னா ஒரு மூணு மார்க் அப்படின்றது கம்மியாகும். அதே மாதிரி பிசி முஸ்லீமுக்கு வந்து ஒன் ஃபார்ட்டிக்கு பதிலாக ஒன் தேர்ட்டி எயிட் அப்படின்றது இருக்கும், one thirty eight one thirty nine அப்படின்றது இருக்கும். எஸ்சிக்கு ஒரு த்ரீ ஃபோர் மார்க்ஸ் அப்படின்றது கம்மியாகுங்க. ஸோ பிஎஸ்டிஎம்க்கு அந்த ரேஞ்சில் கம்மியாகும். ஸோ ரிசல்ட் வந்து இப்போ இவங்க அடண்டம் போட்டாங்கன்னா என்ன எப்போ வேணாலும் வரலாம். ஸோ வெள்ளிக்கிழமை கூட வரலாம், அடுத்த வெள்ளிக்கிழமை கூட வரலாம், எப்போ வேணாலும் வரலாம். எக்ஸாம் நமக்கு பிப்ரவரியில் கடைசியிலையோ இல்லை மார்ச் ஆரம்பத்துலையோ இருக்கும். எலெக்ஷன்லாம் வரதுனால, கோட் ஆஃப் கான்டாக்ட்லாம் வரதுனால சீக்கிரமாக நடத்துவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ நல்லா இப்போ இருந்து ஆழ்ந்து தீவிரமாக படிங்க, கண்டிப்பாக இந்த சர்வீஸ் உறுதியாக வாங்கிடலாங்க.